இதில் வந்து bedsheet, bedspread, towel, மேட்டு, சால்வை எல்லாமே எங்கள் சொந்த ப- தயாரிப்பு தான். இதில் வந்து வெளியே வாங்குறதெல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாமே சொந்த தயாரிப்பு தானுங்க. இதில் வந்து பஸ்ஸு வந்து கவர்மெண்ட்டு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இதில் வச்சு இந்த சொசைட்டிக்கு வந்து டீ செலவுகள் வந்து எங்கள் சொசைட்டி செலவு. எங்கள் bedsheet மட்டும்தான் வச்சு விற்கிறாங்க. பஸ்ஸு நீளமாக இருக்கிறதுனால சந்து வந்துக்குள்ளேயெல்லாம் போக முடியாது. ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ரோடு இடம் கிடைக்கிற இடத்துல பெரிய இடத்துல இதாகுதுங்க. இதில் வந்துங்க அஹ், கைத்தறிக்கு ஒரு முப்பது பர்சன்ட் இருக்காங்கண்ணா. இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நம்ம வந்து நின்று இருக்காங்க, கைத்தறி குவாலிட்டி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பர்சன்ட் நாம சொல்லி எடுக்கிறாங்க. மீதி அறுபது பர்சன்ட் வந்துங்க அப்புறம் விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வெளியில் வாங்குறது பாலிஸ்டர் மிக்சர் நாற்பது பர்சன்ட் இருக்குது. அவங்களுக்கு தெரியாது, இதனுடைய குவாலிட்டியினுடைய இது தெரியாது. இதை ஒரு தடவை வாங்கினாங்கன்னா மறுபடியும் வந்து ரெண்டு பேர்த்து கூப்பிட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க, நல்லா இருக்கு. வெளி கடை எடுக்கிற வரைக்கும் நூறு இரநூறு எச்சு தான் இருக்குது.